ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க என்ன செய்தாலுமே எங்களை வந்து எங்களை வந்து தடுக்கிறதுக்கோ இல்ல தடையாகிறதுக்கோ என்ன என்ன தடை பண்றதுக்கோ நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது வந்திருக்கு. என்ன பாதிப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பாதிப்பு
யானை
எப்படி சாப்பிட்டு
ம்
கிளியராக இருக்கும் ஃபோனுக்கு.
காட்டு யானை வடி வேற இல்லையோ?
இருக்குது தூரம்.
ரெண்டு மூணு தரம் வந்திருக்கு. இதால் வந்து இதால் வந்து ஏ
கட்டத்துக்கு வந்து நாங்க வந்துட்டோம். ஓடிக்கொண்டே இருக்கோம். அந்த ஓடிக்கொண்டு இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இடையிலுக்க வந்து சில பல தடங்கல்கள் வந்து இது மட்டும் இல்ல நிறைய தடங்கல்கள் வந்து கொண்டு இருக்குது. என்ன செய்யறன்னு தெரியாம கிடக்கு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog.
பாய்.
எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா பார்க்கறதுக்கு முதல் நிறைய நாங்கள் கதைக்கணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து தோட்டம் வச்சிருக்கிறோம், நெல் விதைச்சிருக்கிறோம், மற்ற வந்து ஏதாவது ஒன்று வந்து நாங்கள் மாறி மாறி செஞ்சு கொண்டே இருப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்தாலுமே எங்களை வந்து எங்களை வந்து தடுக்கிறதுக்கோ இல்லை தடையாகிறதுக்கோ என்ன என்ன தடை பண்ணுறதுக்கோ நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையும் சரி செயற்கையும் சரி மனுஷரும் சரி எல்லா பக்கத்தாலையுமே வந்து எங்களை வந்து ஏதோ ஒரு வித விதத்தால வந்து பாதிக்கணும்னு சொல்லித்தான் என்னன்னு சொல்றது நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கு. அந்த
நிறைய டிவியில நிறைய பேர் செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ சரி சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா அதே மாதிரி தான் யோசிக்கலாம். என்னடா என்ன உண்டையுமே சொல்லல பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி கொண்டிருக்கிறாவே என்று யோசிக்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா நாங்கள் வயல் விதைச்சிருக்கிறோம். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான மழையினால வந்து எங்களுடைய காணிக்க வச்ச மரவள்ளி கிழங்கு த மிளகா கண்டு எல்லாமே அழுகிட்டு மரவள்ளி க கண்டு மட்டும் வந்து ஒன்று ரெண்டு வந்து ஒன்று இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச நாளாக வந்து மழையினால வந்து நெல் வயலுக்குள்ள வந்து தண்ணிகள் எல்லாம் நின்றது. மற்ற இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ என்ன நடந்திருக்குங்கிற வயலுக்கு தான் ஒரு பாதிப்பு ஒன்று வந்திருக்கு. என்ன பாதிப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன பாதிப்பு ஆ யானை பார்த்தீங்கன்னு சொன்னா யானை வந்து எங்களோட நெல் எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்படியே எல்லாத்தையும் முளைக்கி விட்டுட்டு போயிருக்கு.
வேலியல்
மற்ற வந்து வேலியல் எல்லாத்தையுமே வந்து உடைச்சி கம்பி கடையெல்லாம் உடைச்சி எறிஞ்சிட்டு போயிருக்குது. என்னன்னு சொல்றேன், நேற்று எத்தனை யானை? ரெண்டு யானை இல்ல, ரெண்டு யானை முதல் வந்து வந்து சரின்னு சொல்லி எல்லாருமா சேர்த்து பக்கத்து வீட்டு அண்ணாக்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து களைச்சி போயிட்டு ஒரு மாதிரி புறா இரவு படுத்திருக்கிறோம்.
மூன்று.
இரவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பி ஒரு நாடு சாமம் போல வந்து திருப்பி அப்படி ரெண்டு மூணு தரம் வந்து களைச்சி வெடி போட்டுமே இந்த ஜானையில் போகையில பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு என்னன்னு சொல்றது, இந்த நெல்லை நாங்க வந்து நிறைய எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம். நாங்க நிறைய விஷயத்துக்கு வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம். சாப்பாட்டுக்கு மற்ற வந்து நாங்க அந்த நெல் விதைக்கிறதுக்கு வந்து ஒரு தொகை பணம் வந்து போட்டிருப்போம். அந்த பணம் எல்லாத்தையுமே வந்து இந்த நெல்லை கொடுத்து தான் நாங்க எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அப்படி நிறைய எதிர்பார்ப்புகளோட வந்து எதிர்பார்ப்புகளோட தான் வந்து நாங்க வந்து இந்த நெல்லை விதைச்சிருந்தோம். நாங்க உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எந்த வருஷமும் இல்லாம கண்ணூர் படக்கூடாது, எந்த வருஷமுமே இல்லாம இந்த வருஷம் வந்து எங்களுடைய நெல் வந்து நல்ல வடிவா ஆஹ் என்னன்னு சொல்றது இடைவெளிகள் இல்லாம நல்ல வடிவா வந்து நல்ல நெல் கதிர் நெற்கதிர்கள் எல்லாம் விட்டு நல்ல வடிவா வந்திருந்தது. என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு வருஷமே பாத்தீங்கன்னு சொன்னா ஏதாவது உண்டு. சில நேரத்துல தண்ணி இருக்காது, மழை இருக்காது, சில நேரத்துல த தண்ணி கூடி அழிஞ்சிருக்கும். ஆனா இந்த வருஷம் எல்லாமே ஓகேயா என்னன்னு சொல்றது, இவ்வளவு மழை பெஞ்சுமே வந்து வெள்ளங்கள் வந்து எல்லாம் நிக்காம ஓடி எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தால வந்து கடவுள் காப்பாற்றி கொண்டு வந்து. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஜானை இந்த எங்களுடைய ஜானையில எங்களுடைய வயலை வந்து ஜானை வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டு. என்ன அஸ்மி என்ன சொல்றது, நாங்க எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம் பாருங்க.
என்னன்னு சொல்லுங்க.
இயற்கையால செயற்கையால மனுஷனால எல்லாத்தாலையும். ஒரு பக்கத்தை நாங்க பாதிக்கப்படாத என்னன்னு சொல்றோம், நாங்க பாதிக்கப்படாத ஒன்றுமே இல்லை. என்ன இந்த போரால பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கோம், மற்ற இந்த ஜானையால பாதிக்கப்பட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாம எங்களுக்கு போன வருஷமுமே வந்து எங்களுடைய வயலுக்கு பக்கத்து வயல்ல வந்து தெரியும் உங்களுக்கு தென்னைகள் வந்து நிறைய வச்சிருக்கிறோம்னு சொல்லி அந்த தென்னைகள் வாழைகள் எல்லாத்தையுமே வந்து அதையும் வீடியோவா நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வந்து முறிச்சு எல்லாம் செஞ்சுட்டு போவேன். இப்ப திருப்பி எல்லாமே தென்னை எல்லாம் வச்சு உண்டாக்கி கொண்டு வாழ்ந்திருக்கோம். ஆனா இந்த முறை வந்து எங்களுடைய நெல் எல்லாத்தையுமே வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டு சரியான கவலையா இருக்கு. என்னன்னு சொல்றேன், நான் சொன்ன மாதிரி தான் நிறைய எதிர்பார்ப்புகளோட நாங்க வந்து ஒரு தொழிலோ இல்லாட்டி ஒன்றோ செய்யறோம்னு சொன்னா ஒரு எங்களுக்கு ஒரு லாபமோ இல்லாட்டி ஒரு எதிர்பார்ப்போட நாங்க வந்து கட்டாயமே செய்வோம். அஹ் அதனால பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்றேன், இதுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. என்ன நாங்க இருக்கிற வந்து ஒரு காட்டு சைட்டோட இருக்கிறோம். அதையும் என்னன்னு சொல்றது, அதுக்கு வந்து ஒன்றில் ஜானைக்கு வந்து சில பேர் வந்து இந்த பண்ணைக்கெல்லாம் வந்து கரண்ட் வேலி போட்டுருக்குறாங்க. எங்களுக்கு வந்து கரண்ட் வேலி போட இயலாது, அப்படி நாங்க செய்யவும் இயலாது. என்னன்னு சொன்னா மனுஷர் வந்து மனிதர் வந்து நடமாடுற இடம், அதை கைகளில் தொட்டு அது பெரிய ஒரு பாதிப்பா ஏற்படும். வாங்க இப்ப போய் பார்ப்போம். எங்களுடைய என்னன்னு சொல்றது நெல்லையும் மற்ற எங்களுடைய வேலி எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய வேலையா எங்களுக்கு அமைய முடிய போகுது. என்னன்னு சொல்றேன், வேலி கட்டணும், இழுத்து கம்பி கட்ட போடணும் அப்படின்னு சொல்லி பெரிய வேலையாக போகுது. வாங்க போவோம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு இருக்கிறதே நிறைய வேலை இருக்குது. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு இடத்துல நிக்காம வந்து நாங்க முன்னேறணும்னு சொல்லி ஒரு இடத்துல நிக்காம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில இடையில வந்து இப்படியான பிரச்சனைகளும் வரைக்க வந்து எங்களுக்கு சரியான ஒரு என்னன்னு சொல்றது, கவலைன்னு சொல்றதா இல்ல டென்ஷன் சொல்றதா ப்ரெஷர்னு சொல்றதா என்னன்னு சொல்றேன்னு தெரியாம கிடக்கு. வாங்க போய் பார்ப்போம். என்னன்னு சொல்ற, முன்னேறணும்னு சொல்லி நினைக்கிற மனிதர்களுக்கு தான் வந்து எல்லா தடையுமே வரும். ஆனா அந்த தடை எல்லாத்தையும் நாங்க வந்து நகர்த்தி கொண்டு முன்னேறுறோம் வாங்க. ஆனாலும் இடைக்குள்ள வந்து இப்படியான தடைகள் வரைக்கும் ஒரு கவலையா இருக்கு. என்னன்னு சொன்னா எதிர்பார்த்து வந்து செய்யற ஒன்றை வந்து ஒரு நாசமாக்கினன்றது பெரிய ஒரு கவலையா இருக்கு. வாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
இருக்கா இல்லையே காசு இருக்கு.
சரி
யானை பார்க்கணும், ஜான் அடையாளத்தை பத்தி
ஓகே வாங்க வாங்க. வந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ளால போறதும் கொஞ்சம் கஷ்டம் தான். என்னன்னு சொல்றது, சேறு சகதி எல்லாமே இருக்கும். எங்களை நெல்லை பாருங்க. உண்மையா எங்களோட அப்பா ஒவ்வொரு வருஷம் சொல்றவர், இந்த வருஷம் வந்து பசலை காணாம போயிட்டு, மற்ற வந்து தண்ணி காணாம நெல் வந்து போயிட்டு, சில நேரத்துல வந்து இடவழி விட்டுட்டு, சில நேரத்துல புல்லு கூடையா வந்துட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா இந்த வருஷம் உண்மையா நான் கண்ணூர் படக்கூடாது, திருப்பி திருப்பி சொல்றேன்னு சொன்னா இந்த வருஷம் நெல் எல்லாமே உண்மையா நாங்க எதிர்பார்த்திருந்து நாங்க நல்லா வந்திருக்கோம்னு சொல்லி இந்த ஏதாவது ஒண்ணு நல்லா நடந்து கொண்டு போய்க்கு ஏதாவது ஒன்று நடந்துரும் எங்களுக்கு. வாங்க.
பைத்தியங்கக்கா எல்லாம் பூந்துருக்கு. என்னம்மா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தோட்டம் செய்யறோம்னா அதை வைத்தங்க வெட்டணும்.
உம் அஸ்மின் கதையை கேளுங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு தோட்டம் செய்யறோம். அது பாத்தா கலட்டிட்டு போ.
பார்த்தா போடுங்க.
ம் எங்களுக்கே புதையுதுன்னா யானைக்கே எப்ப அப்படி புதைஞ்சிருக்கும். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து யானையே நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், அதையுமே உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். சரியா? ரெண்டு யானை கலைக்க கலைக்க போகவே இல்லை.
பாருங்க எத்தனை இடத்துல வேலி இல்ல இல்ல அங்க பாருங்க ஒரு வேலி இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு பாருங்க எல்லா வேலியும்
ரெண்டு இல்லை ஒரு ஜானை.
உண்டா?
ஆ
அடைக்கிறத விட சரி சரி. ஆ வேலி அடைக்கிறத சரியா போகும். இல்ல அடைக்காட்டி மாடு
வேலையெல்லாம் உடைச்சி தான் இருக்கு. அந்த
வாங்க, வேலி எல்லாத்தையும் முடைச்சி எவ்வளவு கஷ்டம் சொல்லுங்க.
உடைச்சிருக்கு,
அந்த வேலி அடைக்கிற வேலையெல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலைகள்.
அதையும் உடைச்சிட்டு
அந்த வயலை பாருங்க, நெல் எல்லாம் கதை என்ன ஒரு இருபது நாள் இருக்கு வெட்டுறதுக்கு.
அந்த அது.
என்ன
ஓ அந்த அது அங்கே சாப்பிட்டுது, அந்த அந்த சைடு சாப்பிட்டு, இந்த இந்த சைடு சாப்பிட்டுது, இந்த இதுக்குள்ளே சாப்பிட்டுது.
அங்க சாப்பிட்டு இங்க வாங்க. இந்த இதுக்குள்ளால உடைச்சு கொண்டு போயிருக்குது.
இதுக்கெல்லாம் உடைச்சுன்னு வந்திருக்கு.
இதால
அதெல்லாம் முதல் வந்திருக்கு அவங்க அதால் வந்து ஆ
ஓ இந்த வாங்க, இந்த
அதால் வந்து இதால் வந்திருக்குண்டா எங்க
எவ்வளவு
அப்போ அதுக்கால வேறு இதுக்கால வந்திருக்கு. இங்கே இதுக்கால வந்து இதில் சாப்பிட்டு
அந்த அந்த உடைச்சிருக்கு அந்த
நான் இதுக்கால வந்து தான் சாப்பிட்ருக்கு. இங்கே
அதால அந்த அந்த வளவால வந்து இங்க பாருங்க.
முதல் கிழக்கு இங்கே நின்று இந்த இதில் நின்றது.
இதுல அம்மா அவ்வளவு நெல்லை சாப்பிட்டுருக்கோம். இங்க இங்க யானையில காலடி
யானை
இங்க எப்படி சாப்பிட்டு.
அதில் காடையிலையா காலடையால இருக்குல்ல.
ஓ காலடையா காலடையா அந்த அந்த இதுக்குள்ள
இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்டு இருக்குன்னு.
இங்கே அதை மட்டும் இல்லாம வேலியே பிரிச்சு ஓடி அங்க அங்கிற வேலியை
ஆஹா இந்த இதுக்கால ஓடினது நான் கிழக்கு இதில் கிடக்கு வீடியோ.
இதுக்கால ஓடிடு. அப்ப இங்க இது
அது அது முதல் கிழக்கு அதுக்கால ஓடிட்டு.
முதல் கலை கேட்க இதால ஓடி, இந்த இதால ஓடி.
ஆ இந்த
கடவுளே,
இந்த காலடையிலங்க பாருங்க துவக்கு துவக்குன்னு வச்சுன்னு. இன்றைக்கு என்ன சிக்கலாம் இந்த ஜானைக்கு நடுவிலும் பெருமணி.
இனி ஒவ்வொரு நாளும் ருசி கண்டா நீ ஒவ்வொரு நாளும் வரும். உங்களுடைய வேலியை பாருங்க, இந்த அளவுக்கு யானை ஒற்றுக்க அடிச்சாலே விழுந்துரும், அந்த அளவுக்கு இருக்கு வேலி. அதுல இப்ப வேற இதுக்கு பாதுகாப்பு ஒன்றுமே இல்லை. அப்ப இன்றைக்கு என்ன செய்யறது? சுபேசன் என்ன செய்வோம்னு சொன்னா ஒரு இடியன் பூவா கொண்டு வச்சு கொண்டு அதுல நிக்க விடும்.
ம் என்ன கிடக்கா?
என்ன வா அப்போ சோ ஜிஎஸ்டி சொல்லிதான் வாங்கணும்.
இப்போ ஜிஎஸ்டி கழிச்சு நான் அவள் போலீஸ் ரிப்போர்ட் எடுக்கட்டான்.
என்னண்டாலும்
போலீஸை கூட்டிங்கன்னு வந்து காட்டி ரிப்போர்ட் எடுத்து இதான் ஞானம்.
இங்கே இங்க பாருங்க,
இப்போ முதல் முதல் போன பாதை.
இங்கே இங்கே எப்படி சறுக்கி எல்லாம் விழுந்து சறுக்கி எல்லாம் இந்த சறுக்கு பட்டெல்லாம் போயிருக்கிறா.
ஓ நீங்கள் இரவு நீங்கள் நித்திர சத்தி நான் தான் நின்றுவேன்.
அது சரி, நான் நிக்கிறதான்.
துவக்கு துவக்குன்னு சத்தம் தான் கேட்டுது. இந்த இதுக்கால தான் போச்சு.
இங்கே இந்த இது அடுத்தது ரெண்டாம் தரம் கொலை கேட்க வந்து இதுக்குள்ளால வந்து
அப்புறம் கிழக்கேக்கு இதால் போயிட்டு போய் இந்த மூணாம் தரம் வந்து சாப்பிட்ருக்கு.
இதுக்குள்ளால வேலி வேலியை வந்து பிச்சு உடைச்சிட்டு போய்
வேலையை உடைச்சி தான் போயிருக்கு.
வாங்க அப்படி.
பாருங்க, இங்கே பாருங்க, அங்கெல்லாம் இவ்வளோ நெல்லை சாப்பிட்டு இருந்தாங்க.
ஓமாப்பா, இப்ப இதுக்குள்ள நெல் வராது.
அதான்
இது இது ஜானே வந்து ஒரு ரெண்டு மூணு பேக் நெல் சாப்பிட்டுட்டு போயினா என்னன்னு சொல்றேன்.
ஐயோ கடை இன்னும் இருபது நாள் கிடக்கு.
என்ன இருபது நாள் கிடக்கு. அதுக்கிடையில நீங்க பாதுகாப்பு வைக்கிறதும் கூட பொறுப்பு இதுக்குள்ளால.
ஆட்டே
மற்றஞ்சு
யானையை கலக்க கலக்க போகுது இல்லையே.
மற்றது அந்த அங்க வேலியெல்லாம் உடைச்சு விட்டுருக்கு.
நடங்க பார்ப்போம். வாங்க.
இது குளம் அப்படியே கிணறு மாதிரி கிடக்கு. ஜானை கால் வச்சு விட ஜானை எல்லாம் தீவனமா பேசணும்.
ஏ எங்கடா கிடக்கா?
இந்த இந்த வடிவா நெல்லையும் சாப்பிட்டு அதுலயே ஜானை எல்லாத்தையும் போட்டுட்டு போயிருக்கு.
போட்டிருக்கா? ஆடே கடவுளே, சத்தியம் போட்டுட்டு போயிருக்கிறேன். ஒடிக்கு அது போகுதே இல்லை. ஒடி போட போட அப்படியே நிற்கிது அசையாம.
வெடிக்கு பயம் இல்லை போல. யாருக்காவது வீட்டுல ஜானை வந்தா என்ன செய்யலாம்னு சொல்லி தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து வெடி போட்டு பார்த்துட்டோம். மற்ற வந்து சில பேர் வந்து தகரம் அடிக்கிறது அதுவும் செய்தாச்சு. இதை விட வேற என்ன செய்யலாம் ஜானை வந்தா, இல்ல ஜானை வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி தெரிஞ்சா உண்மையா வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கு.
இனி அங்கே இன்றைக்கிறா வந்து முழுக்க சாப்பிட்டு போயிடும் வாங்க.
அந்த வேலியெல்லாம் பிச்சுட்டே வேலியை எடுத்து கட்டணும். என்ன செய்யணும் தெரியாம. அதானே நான் சொன்னேன், எங்களுக்கு வந்து கடவுள் வந்து என்ன என்ன பிரச்சனை இருக்கோ முழு பிரச்சனையும் தருவார். என்ன என்னத்தால் நாங்க பாதிக்கப்படணுமோ அவளத்தாலே நீ பாதிக்கப்பட்டு வா, அப்பதான் உனக்கு எல்லாமே தெரியுமன்ற மாதிரி யோசிக்கிறீர்கள் போலோட.
யானை அடையாளம் இருக்கானா?
ஜான அடையாளம் இல்ல, ஜான கால் அடையாளம் தான் இருக்கு.
கால் அடையாளம் இது போட்டிருக்கு, லத் லத்தி போட்டிருக்கு.
லத்தி போட்டு லத்தி அஸ்மியை காட்டுங்க இருக்காங்க. அஸ்மி இருக்கா சூம்ல போட்டு காட்டுங்க. அஸ்மி வந்து ஜான அடையாளம் பார்க்கணுமா? தூக்கிட்டு வர அம்மா.
நான் விழுந்து நான் முதுல ஏறி மேலே ஏறி நான் காலில் காலில் ஏறி குண்டில் பாய்ஞ்சு நடந்து போயிடுவேன்.
பாருங்க, அவ வந்து யானை என்ற அடையாளம் பார்க்கணும் அவா சுத்தி கொண்டு வரான். சப்பா எங்களை வந்து ஏதாவது ஒன்று செய்வோம்னு சொன்னா ஒன்றுமே விடாது. என்ன செய்வோம்?
ம்
ஆ இப்ப பாருங்க, இந்த எங்கட வீடு தான் கட்ட வலிக்கிறோம் தானே.
ம் அதாங்க அரை உரையில் கிடக்கு.
உண்மையா அது அரை குறையில நிக்குதே.
இந்த
காரணம் வந்து மழை.
மழை.
மழை என்னத்தால நாங்க என்னன்னு சொல்றது, என்னத்தால பாதிக்கப்படும் முழுத்தலாம் என்னன்னு சொல்றோம். ஒரு முயற்சியோட செய்வோம்னு சொன்னா ஒன்று எல்லாமே வந்து தடையா நிக்க வந்து சில நேரத்துல சரி இந்த தடையெல்லாம் நகர்த்தி வந்து நாங்க முன்னேறோம்னு சொன்னாலும் வந்து இந்த சில நேரங்கள்ல வந்து உண்மையா ஒரு என்னன்னு சொல்றது சரியா பாதிக்கப்பட்டு சி இதுக்கு மேலே இயலாதுன்ற ஒரு கட்டம் பாற மாதிரி கிடக்கு. பாருங்க, இந்த வீடை வீடை கட்ட தொடங்கி இப்போ இப்படி ஒரு மூன்று நாலு மாசம் ஆகுது. அது அது மட்டும் இல்லாம வீட்டை சுத்தி நல்ல வடியா மரக்கறி கண்டு எல்லாம் வைப்போம் வந்து வட்டி ஆர்வத்தோட தொடங்கி நம்ம வீடை மழை மலண்டு போட்டு சிவர் வைக்கணும். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா மழையால வந்து சிவர் வைக்கல. அது அது மட்டும் இல்லாம வச்ச மரவள்ளி கண்டு மிளகா கண்டு எல்லாமே ஃபுல்லாவே வந்து அப்படியே வந்து என்னது மழைக்கு வந்து அப்படியே அழுகி ஒன்று ரெண்டு மரவள்ளி கண்டு மட்டும் தான் இருக்கு. மிளகா கண்டெல்லாம் அப்படியே ஃபுல்லா வந்து அழுகி போயிட்டு ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொன்னா ஏதாவது ஒரு என்னன்னு சொல்றது எங்களால பிரச்சனை இல்லாட்டியும் வேற ஏதாவது ஒரு பக்கத்தால பிரச்சனை வந்துடும். இயற்கை செயற்கை காட்டு விலங்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறோம்னு சொன்னா சில மனிதர்களால அப்படி அந்த சில என்னன்னு சொல்றது நிறைய எல்லா பிரச்சனையும் வந்து எங்களை ஒன்றா தாக்குது. என்னன்னு சொல்றது கவலையிலையும் ஒரு சிரிப்புன்ற மாதிரி எனக்கு என்ன பாருங்க இவ்வளவு ஒரு பிரச்சனையிலையும் வந்து நான் சிரிச்சு கொண்டிருக்கிறேன். சரி என்ன செய்யற ஒன்றும் செய்யலாது, யானை வந்து அடிச்சுட்டே என்ன செய்யறேன்னு சொல்லி ஒரு சரியான ஒரு கவலை இருந்தாலும் சரி இது எல்லாத்தையும் நினைச்சு ஒண்ணுமே செய்யலாது. இனி வந்து நாங்க அடுத்த கட்டத்தை பார்க்கணும்னு சொன்னா இந்த வே யானையை வந்து இன்றைக்கும் இந்த நாங்க நெல் வெட்டுற இருபது நாளுமே வந்து கவனமா பார்த்து கொண்டு இருக்கணும். எங்களோட வயலை என்ன செய்யலாம், இனி வந்து யானை வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லி தான் நாங்க பார்க்கணும். என்ன செய்யலாம் சேசன், என்ன செய்யலாம்?
ம் வேற ஈக்குவானபடி தான் பண்ணணும். ஈக்குவானம் அந்த முக்கோண படி தான் பண்ணணும்.
அது வந்தா அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் யானை.
அதான் ஃபோக்கஸ் லைட் ரெண்டை போட்டுட்டு ஆறு நீ இது மித்ரா முழிச்சு
யா
வேறு ஜானை வந்தால் டக்குன்னு வடியை கொளுத்தி எறிஞ்சிங்கன்னா சரி.
சொல்றேன்னு வாங்க நீ. ஆ ம் ஓகே.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் எங்களுடைய வயல். இந்த நிலைமை இன்றைய நிலைமைங்கன்னு சொல்றது. நேற்று இரவுல இருந்து இதான் நிலைமை. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா இரவிரவா அதுக்கு என்ன செய்தும் பொறுக்குதும் இல்லை. நாங்கள் ஒரு கொஞ்சம் நித்திர கொள்ளும்னு சொன்னா நான் நல்ல நித்திரை தான். சுபேசன் அப்பாக்கள் தான் வந்து ஓடி வந்து எல்லாம் பார்த்தது. ஆனா வந்து அவங்க வந்து இரவு நல்ல நித்திரையும் கொள்ளையில என்ன சொல்ற இரவு வந்து பாக்குறதும் போறதும் பாக்குறதும் போறதும். ஆனா உண்மையா என்னன்னு சொல்றது வீட்டுல வந்து நாய் வளர்க்கறது எவ்வளவோ பிரியோசனம் உங்களுக்கு தெரியும் தானே. கட்டாயம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு யானை வந்து தெரியறதுக்கு காரணமே எங்களை நாய் விடாம குலைச்சு கொண்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற அண்ணாவுமே வந்து தோட்டம் செய்யறாரு. உண்மையா பெரிய ஒரு சப்போர்ட், என்னத்துக்குமே வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிற என்ன சுபேசன் கட்டாயம் அதை சொல்லித்தான் ஆகணும்.
ம்
பக்கத்து வீட்டு அண்ணா வந்து தோட்டம் செய்யறார், பசலை எறிகிறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து சேர்ந்து செய்வார். ஏதாவது மிளகா கண்டு ஏதாவது நடணுமா இல்லாட்டி ஏதாவது என்னமே வந்து சேர்ந்து செய்வார். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று யானை வந்துட்டோன்னே அவர் வந்து எங்களை வீட்டை வந்து வாங்க ஜீவனை வந்து எல்லாத்தையும் கலைப்ப மாட்டேன் அவரா வந்து இரவு பன்னெண்டு மணி இருக்கும்.
மாடு வந்துட்டு வேலைக்கு அதை இப்போ மாடு வரப்போகுது.
இந்தா சரி இப்ப இனி எனக்கு High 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 high
கலைங்க கலைங்க கலைங்க. high இன்றைக்கு இறங்கிச்சேன்டா அவ்வளோ தான். இப்போ வர மாடு, இப்போ மாடு
பாருங்க. ஹை ஹை ஹை
இது அடைக்க தான் போகணும். இதால் வர போகுது. ஹாய் ஹாய் ஓ
சரி பாருங்க, இப்ப வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கே பார்த்திருப்பீங்க. இனி வந்து நாங்க இதுல நின்று இனி மாட்டு காவல் இருக்கணும். அதுக்கிடையில வந்து வேலிய மழை வர போகுது. மழைண்டா சரியான மழை வர போகுது. அப்படி இருட்டிட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து மழை தானே. என்ன சொல்றது, தை மாசத்துல இந்த மாசத்துல எல்லாம் இந்த மழை இருக்காது, பனிதான் இருக்கும், சரியான மழை. இப்ப பாத்தீங்கன்னா மழைக்குள்ள நின்று வேலி அடைக்கணும். இல்லாட்டி மாடுகள் வந்து விடியல வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுரும், இரவுல வந்து யானை சாப்பிட்டுரும்.
ஹலோ, இந்த போகிற மாடு திருப்பி வர போகுது. ஐயோ ம்
பாருங்க, அப்போ இதுல இப்போ அப்பா வந்தோன்னா அப்பா வந்து இப்போ வேலி அடைக்க சொல்லணும். என்னன்னு சொல்றது, எல்லா பக்கத்துலயும் இருந்தா அடுத்த மழை வந்துட்டு இனி மழை வந்தா நாங்க உள்ளக்க போயிடுவோம், இனி மாடு வந்துடும், என்ன செய்யறோம் தெரியாம கிடக்குது. ஓகே, பார்த்துருப்பீங்க. என்னன்னு சொல்றது, இந்த இந்த விடியிலிருந்து இந்த விடியிலிருந்து நேற்று இரவுல இருந்தே வந்து என்னன்னு சொல்ற ஒரு மனக்கவலைக்கு எல்லாருமே உள்ளாயிருக்கோம். என்னன்னு சொன்னா எங்களோட இந்த வயலை வந்து யானை வந்து நாசமாக்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இனி நாங்க இந்த வேலியெல்லாம் மழைக்காம விட்டோம்னு சொன்னா இனி மாடு வந்து நாசமாக்கிடும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இனி மழை இன்னும் நிறைய பெய்யுமா இருந்தா மழையால வந்து எல்லாமே அழிஞ்சு போற நிலைமையில இருக்குது. எல்லாமே வந்து இந்த வயலை வந்து தாக்குறதுக்காக என்னன்னு சொல்றது, இந்த வயலை வந்து நாசம் பண்ணணும் எய்ம்ல நிக்குதல் போல எல்லாமே. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க வந்து வேலியை அப்பா சொல்லி வேலியை அடைப்போம். வாங்க போவோம், இதுக்கு மேல இதுக்குள்ள நிக்க இயலாது. வாங்க, மழையும் சரியா பெய்ய வலிக்கிட்டுது, போவோம். எனக்கு எங்களுக்குமே வந்து நிறைய வேலை திட்டங்கள் இருக்குதுங்க. என்னன்னு சொல்றது, உங்களுக்கெல்லாம் கட்டாயம் வந்து போக போக நாங்க சொல்லுவோம். அப்ப அந்த வேலை திட்டத்துக்காக நாங்க வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இடையில இடையில இப்படியான பிரச்சனைகளும் வந்து கொண்டு இருக்குது.
ஐயோ,
வாங்க,
நாங்கள் போகிறதுக்கு இடையில அந்த ஜானை வந்த வீடியோவை பார்த்துட்டு வரட்டும், அதை போட்டு விடுவோம்.
ஓகே போடுங்க.
ம் சரிங்க.
வடியே இருக்க கொளுத்துங்க.
நிற்கிறோம்.
அது போ, அது எப்படி இங்கே
ம்
கிளியராக இருக்கும் போனது.
காட்டு ஜானை கிட்ட தெரியுது. வடிய வடிய கொளுத்தி எறிங்க அவங்க.
அதான் இது லைட்டாக இருக்கும் அப்படி
தாங்க.
பாருங்க.
உப்பு போல இருக்கு.
ஓ மாட்டிக்கிறோம்.
ஆமாம்
அது அங்கே தூர போயிடு.
போயிட்டு திரும்ப வேணாம்.
இந்தாங்க
வடி வேற இல்லையோ?
கல்ல இருக்குது தூரம்
இந்த பாருங்க, இந்த போகுது.
கால் தூக்கி வச்சு
ம் அடிங்க வா. ஆ போகுது போகுது.
அந்த அப்படி எனக்கு அசைவில்லை.
வேலிக்கரையாக நிற்கிது.
ம்
இந்தா அடி விழுந்துருக்குமா?
ம்
ஓடுதுண்ணா.
ம்
வேலிக்கரை பிரிச்சுன்னு போகுது.
கெட்ட போல் அடிக்கிட்டா மலிக்கு.
உடஞ்சுன்னு போகுது.
ம்
துட்டைக்கு.
ரதங்கள்னால முறுக்கில முறுக்கணும் புறா நிற்குது என்ன என்னன்னு பாருங்க.
ம்
கல் எடுத்து அடியோட போடுறோம். எல்லாம் சரி.
ம் அது நிற்கதான் மூணு படுது.
பெரிய கிழங்கு.
யானை இன்றைக்கு பெரிய வேலை திட்டம் இருக்குது. யானையை இரவு கலைக்கிறது. அசால்ட்டாக வந்து சாப்பிட்டு போயிட்டுன்னு பார்த்தீங்களா?
அதுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி வந்து
ரெண்டு மூணு தடவை வந்திருக்கு. இதால் வந்து இதால் வந்து ஏன் இதால் வந்திருக்கு, இதால் வந்திருக்கு, அதால் போயிருக்கு.
நோகாம வந்து சாப்பிட்டு போயிருக்குது.
ரெண்டு மூணு தடவை அந்த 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 துண்டையும் சாப்பிட்டேன்.
அதோட எவ்வளவு கஷ்டப்பட்டு பசலைய போட்டு அவ அவ்வளவு காசு செலவழிச்சு பசலைய போட்டு உழுது இப்படி செஞ்சு வச்சிருக்கோம். நோகாம வந்து நொங்கு குடிக்கிற மாதிரி நோகாம வந்து சாப்பிட்டு போயிட்டு.
கதிர் வந்து கதிர் வந்துட்டு ஆனால் பால் வைக்கல.
இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கு. அந்த இருபது நாளுமே வந்து நாங்க என்ன இதை சமாளிக்க போற மாட்டேன் ஏன் சார்?
பால் வைக்கிற டைம் தானே. அப்போ ஜானை டக்குன்னு பால் வைக்கிற டைம் தானே இருக்கு.
என்னது? ஓ அதான் நான் பார்த்து நான் ஒன்றில் இதை அப்படியே பால் வருது.
ம் அதுக்கு தான் பாரு ஜானை வாசத்துக்கு.
அது என்ன பால் வருது?
அதுதான் அந்த அரிசியோட இது பால் வைக்கிறது. மழை பெய்யுது தானே,
மழையும் வந்துட்டு. இங்க வாங்க, நெல்லை காட்டுவோம்.
மழை மழை பெருக்குது வெறுக்குது வெறுக்குது நடங்க நடங்க.
ஐயோ ஐயோ எல்லாத்தையும்
எப்படி மழை
வாங்க வாங்க வாங்க. ஓகே, பார்த்துட்டு வந்துருப்பீங்க எப்படி வந்து யானை இந்த அட்டாசம் அடாவடித்தனம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அப்படி ஒரு வேலை செய்து விட்டுருக்கு யானை. எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்போம். அதை வந்து எவ்வளவு பார்த்து பார்த்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நிறைய ஒரு நாள் ஒரு காலமா அப்படி நெல்லை வந்து நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் வந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க. சில பல தேவைகள் இருக்குது எங்களுக்குன்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்தாங்க. எல்லாத்தையுமே வந்து நேற்று இரவோட இரவா வந்து எங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே மண்ணோட மண்ணா ஓ தான் முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க எல்லாமே.
அந்த மாதிரி தான் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இரவோட இரவா எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு போயிட்டீங்க. யானை குட்டி, யானை குட்டியில யானை ஆஹ் சரியா யானை நல்ல வழியா முடிச்சிட்டு போயிட்டீங்க.
நான் தான் யானைக்குட்டி.
சந்தோஷம் தானே உங்களுக்கு. ரெண்டு மாதிரி தான் கிடக்கு. மெட்ரா பாத்தீங்கன்னு சொன்னா சுபேசன் சொன்னது என்னன்னு சொன்னா இந்த பால் வைக்கிற பருவத்துக்கு தான் பெருமண்டு. எனக்கு சத்தியமா அவ்வளவு வந்து தெரியும். அப்படி கிட்ட கொண்டு தான் இருக்கேன். நானும் அப்போ எப்படிங்க இங்கே வருதா நெல்லை வந்து பால் வைக்கிற பருவமா இப்ப இந்த இந்த
தாங்க எனக்கு உண்டு, எனக்கு ஒன்று தாங்க.
ம்
இப்படி சில வேளை இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா அப்படி நெல் வயலுக்குள்ள போனோம்னா நாங்க என்ன செய்யறாங்க, அப்படி ஒரு கதிரை பிடிங்கி இப்படி இப்படி சாப்பிடுறாங்க தானே, அது வந்து அப்படி கூடாதாம். என்ன தெரியுமா, என்ன தெரியுமா தெரியுமா இது என்ன சொல்லுமான்னு சொன்னாமாம் நெல் அப்படி சொல்றேன் எளிமையா முந்தி எனக்கு சொன்ன ஞாபகத்தால் தான் சொல்றேன்.
சரியா?
என்ன சொல்றதுன்னா நெல்லு சொல்லுமாம் உண்ட தாயையும் தகப்பனையும் கொறி என்ன கொறிக்காதண்டா. ஏன்னா நாங்க நெல்லை வந்து இப்படி கொறிக்க கூடாதாம். அது சொல்லுவாம் நெல்லு வேணுமெண்டா உண்ட தாயையும் தகப்பனையும் கொறி என்ன கொறிக்காது அப்படின்னு சொல்லுமாம் நெல்லு. ரெண்டு முதல் சின்ன நெல்லை வந்து சொல்லி தந்திருக்கு எனக்கு அம்மா அப்பா அப்படி சொல்லுமாம்.
எனக்கு என்ன சொல்லித்தாங்க?
இந்த நெல்லை வந்து இப்படி வாயை வச்சு கொ கொறிக்கையெல்லாம் கூடாதாம்னு சொல்லி அதை உங்களுக்கு சொல்லுவோம்னு தான் பார்த்தேன்னா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பால் வைக்கிற பருவத்துக்கு தான் யானை வந்திருக்கான். என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு வந்து உடனடியா வந்து ஏதாவது ஒன்று செய்யணும்.
இங்கே இந்த மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கு.
உங்களுக்கு யாருக்காவது தெரியும்,
அப்ப சாப்பிடக்கூடாதா?
ம்
உங்களுக்கு யாருக்காவது வந்து இதை ஜானை வந்து வராம என்ன செய்யலாம், மற்ற வந்து நாங்க வெடி போட்டு பார்த்துட்டோம், மற்ற தகரம் அடிக்கலாம், அதை விட வேற ஏதாவது செய்யலாம்னு சொன்னா இதை இருபது நாளுக்கே வந்து கடும் பாதுகாப்பா இருக்கணும். ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அதோட வந்து நாங்கள் வீடியோ நிறைவு செய்ய போறோம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்றேன், இந்த இன்றைக்கு வந்து சரியான ஒரு கவலை தான் உங்களுக்கு. நான் சொன்னா நாங்க வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொல்றது, ஒரு டைம் இல்லாம ஒரு இது இல்லாம அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்து நாங்க வந்துட்டோம். ஓடிக்கொண்டே இருக்கோம். நம்ம அந்த ஓடிக்கொண்டு இருக்கிற இதுல பாத்தீங்கன்னா இடையிலுக்க வந்து சில பல தடங்கல்கள் வந்து இது மட்டும் இல்ல நிறைய தடங்கல்கள் வந்து கொண்டு இருக்குது. என்ன செய்யறன்னு தெரியாம கிடக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் போகணும். சரி, நாங்க வந்து ஜானை வந்துட்டு மனதை வந்து தளர விடாம அடுத்த கட்ட வேலையை நாங்க பார்ப்போம். அடுத்த ஜானை வராம என்ன செய்யணும்ன்றதையும் பார்ப்போம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் நடந்தது. உங்களோட வந்து நாங்க எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்றோம். இதையுமே வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லித்தான் இன்றைக்கு வந்து கட்டாயம் உங்களுக்கு காட்டினது. அதோட வந்து வீடியோ வந்து நான் நிறைவு செய்ய போறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நான் வந்து வீடியோ நிறைவு செய்ய போறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க வந்து இப்போ கொமெண்ட்ல பதிவிடுங்க. அதே போல வந்து என்னுடைய சேனலை வந்து நீங்க முதல் முதல் தடவை பார்க்குறனாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறனாலும் சரி, முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து வரும். அதோட வந்து நான் வீடியோ நிறைவு செய்வேன். ஓகே,
அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்கள் அஸ்மி, நீங்கள் சஜி.
நான் சஜி, பாய்.
பாய்.